அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. தை முப்பதாம் தேதி புதன்கிழமை பிப்ரவரி பன்னெண்டு இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருவளையம். பெருவளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கம். பணப்பாக்கம் கேட்டிங்கன்னா பெருவளையம் என்று சொல்வார்கள். அந்த கிராமத்தில் தான் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓங்கூர். ஓங்கூர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி சோத்துப்பாக்கம், சோத்துப்பாக்கத்துலேருந்து மருவத்தூர் டோல்கேட் போய் கேட்டிங்கன்னா ஓங்கூர் என்று சொல்வார்கள். ஓங்கூர் கிராமத்தில் தான் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். மனோ நாடக மன்றம். மனோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா சொரையூர். சொரையூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு செய்யார் ரூட்டில் மாம்பாக்கம் அடுத்த சொரையூர் கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.